புனர்பூசம், புனர்பூச நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் பெரிய லெவலில் முன்னேற்றம் வேணும். அப்புறம் நான் படிச்சிட்டு இருக்கேன், படிப்பில் வந்து பெரிய லெவலில் வந்து முன்னேற்றங்கள் வேணும். இதில் இது மாதிரி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து நான் மாறணும், பெரிய ஒரு ஆஃபீஸராக வந்து நான் போகணும் அப்படின்னா தினசரி குரு பகவான் வழிபாடு பண்ணுங்கள். அதை வந்து இந்த வாரத்துலேயும் ஸ்டார்ட் பண்ணுங்க, சரிங்களா? தினசரி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு இரண்டு நெய் விளக்குகள் ஏற்றுங்க ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்னைக்கும். இல்லைன்னா உங்களுடைய நட்சத்திர நாள் வருது இல்லைங்களா, அந்த நட்சத்திர நாள்லாம் போய் இரண்டு நெய் விளக்குகள் ஏற்றுங்க. கொண்டக்கடலை மாலை போடுங்க, மஞ்சள் வஸ்திரம் சாத்தி மனமுருக வழிபாடு செஞ்சுட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்ப்பார் குரு பகவான். இந்த வாரத்தில் இருபத்தெட்டு, முப்பது, முப்பத்தி ஒன்று, இரண்டு இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள், மிக மிக சிறப்பான அற்புதமான நாட்களாக உங்களுக்கு அமைகின்றது. இந்த நாட்களை முக்கியமான எந்த வேலை இருந்தாலும் செஞ்சு பாருங்க. இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும். பூசம், பூச நட்சத்திரக்காரங்க ஒரு தொழில் வாய்ப்பு அமையணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய லெவலில் போராடுவீங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் படிக்கிற மாணவர்கள் வந்து படிப்பில் முன்னேற்றம் வேணும், ரொம்ப மார்க் வந்து அதிகமாக எடுக்கணும், ஓகேங்களா? அதுமாரி வந்து வீட்டில் வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து வேலைகள் வந்து அவ்வளோ வேலைகள் இருக்குது, இருந்தாலுமே எல்லாத்தையும் சுறுசுறுப்பாக எல்லாமே பண்ணுறேன், இருந்தாலுமே வந்து ஏதாவது ஏதோ ஒரு மனசில் ஒரு சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த சஞ்சலங்கள் எல்லாமே தீரணும்னா நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரத்தில் நரசிங்க பெருமாள் கோவிலுக்கு போங்க, ஓகேங்களா? அந்த நரசிங்க பெருமாளுக்கு வந்து பானகம் வச்சு வழிபடுங்க. இல்லை அப்படின்னா இரண்டு நெய்விளக்குகள் மட்டுமாவது ஏற்றி நரசிங்க பெருமாளை மனமுருக வழிபாடு செய்து கொண்டால் உங்களுடைய தேவைகள் அனைத்துமே தீரும். இந்த வாரத்தில் இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்று இந்த நாட்கள் வந்து பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்கள் வந்து மிக மிக முக்கியமான சிறப்பான நாட்களாக அமையுது. எந்த வேலைகள் இருந்தாலும் சரிதாங்க, இந்த வா இந்த நாட்களை செஞ்சீங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும். ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கணக்கில் வந்து நல்லா அற்புதமாக எல்லாம் பார்ப்பீங்க, ஓகேங்களா? இருந்தாலுமே நான் ஒரு பேங்க்ல வந்து ஒரு கேஷியரை வேலை பார்த்துட்டு இருக்கேன், இல்லை அப்படின்னா வந்து ஒரு இடத்துல அக்கௌண்டண்ட்டை வேலை பார்த்துட்டு இருக்கேன், இல்லை நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு வந்து எனக்கு கணக்கில் தான் ரொம்ப வீக்காக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போது என்ன பண்ணுங்கன்னா பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, ஓகேங்களா? ஒவ்வொரு வாரத்தில் வர்ற புதன்கிழமை அன்னைக்கு, இல்லை உங்களுடைய நட்சத்திர நாள் அன்னைக்கு, இல்லைன்னா நீங்கள் மனசில் விருப்பப்படுற நாளில் வந்து பெருமாள் கோவிலுக்கு போங்க, துளசி மாலை போடுங்க, பெருமாளை மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். பெருமாள் இருக்கிற சன்னதியை அஞ்சு டைம் சுற்றி வாங்க. அதே பெருமாள் கோவிலில் வந்து ஒரு இருபத்தி நான்கு நிமிடங்கள் வந்து அமர்ந்து தியானம் செய்யுங்கள். இதுமாரி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். இந்த வாரத்தில் இருபத்தெட்டு, முப்பது, ஒன்று, இரண்டு இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்களில் நீங்கள் செய்கிற முக்கியமான எந்த காரியம் இருந்தாலும் சரிதான், வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாகவும் அமையும்.